ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து India பாகிஸ்தான் இடையே போர் வெடித்தது. கடந்த மே மாதம் 7ஆம் தேதி அதிகாலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக நம் நாடு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. நம் நாட்டில் இருந்து ஏவுகணைகள், வெடிகுண்டுகள் பாகிஸ்தானில் அடுத்தடுத்து விழுந்து வெடித்தன. மொத்தம் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது. அதன் பிறகு மே 10ஆம் தேதி காலையில் பாகிஸ்தானின் விமானப்படை தளம், ராணுவ தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. நம் படைகளின் அடியை தாங்க முடியாத பாகிஸ்தான் நம்மிடம் சரணடைந்தது. போரை நிறுத்தும்படியும் கெஞ்சியது. இதனால் 4 நாட்களில் India பாகிஸ்தான் போர் முடிவுக்கு வந்தது. இதற்கிடையே தான் பாகிஸ்தான் தனது அணு ஆயுதங்களை ரகசியமாக பதுக்கி கிரானா மலையில் பதுக்கி வைத்துள்ளது. கிரானா மலையை India தாக்கியது. இதனால் பயந்து போய் பாகிஸ்தான் போரை நிறுத்தும்படி கெஞ்சியது என்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் தான் தற்போது முக்கிய ஆதாரம் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் கிரானா மலையில் நம் நாடு தாக்கியுள்ளது பற்றிய விவரம் வெளியாகியுள்ளது. டேமியன் சைமன் எனும் எக்ஸ்பர்ட் முக்கிய விஷயத்தை சேட்டலைட் போட்டோவின் ஆதாரங்களுடன் கூறியுள்ளார். அது ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக் முடிவடைந்த பிறகு ஜூன் 15ஆம் தேதி சேட்டலைட் மூலம் எடுக்கப்பட்ட போட்டோவாகும். அதில் மலையின் அடிவாரத்தில் இந்தியாவின் ஏவுகணை பதம் பார்த்த தடயம் தெல்ல தெளிவாக தெரிகிறது. மலை அடிவாரத்தில் ராணுவ பாதுகாப்பு கோபுரம் இருக்கிறது. சரியாக அதிலிருந்து 150 மீட்டர் தூரத்தில் India ஏவுகணை வீசி இருக்கிறது. இதற்கிடையே இந்தியாவுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ShehbazSharif புதன்கிழமை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் பிரதமர் மாளிகையில் ஷபாஸ் ஷெரீப்பை நேரில் சந்தித்து பிரிட்டன் தூதரக அதிகாரி ஜேன் மேரியட் புதன்கிழமை ஆலோசனை நடத்தினார். தெற்காசியா மற்றும் மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் மற்றும் பாகிஸ்தான் பிரிட்டன் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இது தொடர்பாக பாகிஸ்தானில் உள்ள பிரிட்டன் தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்ததாவது: பாகிஸ்தான் India மோதலின் போது பதற்றங்களை தணிப்பதில் பிரிட்டனின் செயல்பாட்டுக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். மேலும் இந்தியாவுடன் நிலுவையில் உள்ள பிரச்சனைகள் குறித்து ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 15 நாடுகள் கொண்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உயர்மட்ட விவாதம் நடைபெற்றது. பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார் சிந்து நதி நீர் ஒப்பந்தம், ஜம்மு காஷ்மீர் பிரச்சினை குறித்து பேசினார். இஷாக் தாரின் கருத்துக்களுக்கு பதிலடி கொடுத்தது இந்தியாவின் பர்வதனேனி ஹரிஷ் பேசியதாவது: முன்னேற்றம், செழிப்பு, வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட நாடு India என்பதை உலக நாடுகள் அறிந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இதற்கு நேர்மாறான தோற்றத்தை பாகிஸ்தான் கொண்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். மேலும் மத வெறி மற்றும் பயங்கரவாதத்தில் பாகிஸ்தான் மூழ்கியுள்ளதாகவும் ஐநாவுக்கான நிரந்தர இந்திய தூதர் கடுமையாக விமர்சித்தார். சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து தொடர்ந்து கடன் வாங்கும் நாடு பாகிஸ்தான் தான் எனவும், அண்மையில் கூட 8600 கோடி ரூபாயை பாகிஸ்தான் பெற்றுள்ளதாகவும் கூறினார். இதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்திடம் பாகிஸ்தான் பெற்ற ஒட்டுமொத்த கடன் 18,000 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தீவிரவாதம் குறித்து India பாகிஸ்தானை மட்டுமல்ல, அதனை ஆதரிக்கும் நாடுகளுக்கும் உரைக்கும்படி பேசியுள்ளது.